எந்த வார்த்தையை பயன்படுத்தினாலும் ஒரு கவிஞனாகவே அந்த வார்த்தையை விவேகானந்தர் பயன்படுத்தி இருக்கிறார். பலவீனத்திற்கான பரிகாரம் பலவீனத்தை குறித்து ஓயாது சிந்திப்பதில்லை, மாறாக பலத்தை பற்றி சிந்திப்பதுதான். இதை விட ஒரு பஞ்ச் ஸ்டேட்மெண்ட் எங்கே சொல்கிறது? பஞ்ச் ஸ்டேட்மெண்ட் எங்கே சொல்கிறது? Arise, awake and stop not till the goal is reached என்று சொல்கிற போது, எழுமின் விழுமின் குறிசாரும் வரை நில்லாது செல்மின் என்கிற வார்த்தைகளுக்கெல்லாம் அது வார்த்தையா கவிதையா? மகாத்மா காந்தி இந்திய தேச விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய தலைவராக அறியப்பட்டவர். அவர் அந்த பின்னால் தான் காந்தி யுகம் என்றே வருகிறது. அவர் முழுக்கவுமே தென்னாப்பிரிக்காவில் அந்த ஜோகன்ஸ்பர்க் நகரில் அவருடைய பெட்டிகளை எல்லாம் மூன்றாம் வகுப்பு பெட்டியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட போது அவர் கீழே விழுந்தபோது ஒரு மகாத்மா காந்தி இல்லை. அப்பொழுது அவருடைய பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இந்த பதில்களையெல்லாம் சொல்பவர்களுக்கு 40, 60, 50 வயதுகள் ஆகியிருக்கிறது தெரிகிறது. இதையெல்லாம் யாரிடம் எதிர்பார்க்கிறோம் என்றால் ஒரு 20 வயதுக்குள்ளான பையன்களிடத்தில் எதிர்பார்க்கிறோம். ரைட். கீழே விழுந்தபோது அவர் MK Gandhi, எழுந்தபோது மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி எழுதுகிறார் முழுக்குமே அந்த இந்திய விடுதலை போராட்டத்திற்கு மிகப்பெரிய ஆன்ம ரீதியாக உந்து சக்தியாக இருந்தது சுவாமி விவேகானந்தர் தான் என்று சொல்லிவிட்டு விவேகானந்தரின் அனைத்து விதமான பாடங்களையும் புத்தகங்களையும் அவர் படித்துவிட்டு அவர் அந்த ராமகிருஷ்ண மடத்தைப் போலவே சபர்மதி ஆசிரமத்தை நடத்தி கொண்டு வந்தார். ஒரு சேவையின் இலக்கணமாக சபர்மதி ஆசிரமத்தில் நடைபெற்ற நடைமுறைகள் எல்லாம் ஏறத்தாழ அது ராமகிருஷ்ண மடத்தைப் போலவே பேலூருடைய மடத்தைப் போலவே இருந்தது. அந்த மகாத்மா காந்தி என்கிற ஒரு மகத்தான மனிதனுக்கு எப்படி பல நூற்றாண்டுகள் கடந்தாலும் மகாத்மா காந்தி என்கிற பெயர் இந்த உலகத்தில் நிலைத்து கொண்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, முழுக்குமே அது இந்தியாவின் சுதந்திரத்திற்கு மட்டுமா அது பயன்பட்டது. I have a dream என்று சொல்லிவிட்டு மார்ட்டின் லூதர் கிங் பேசினானே, மார்ட்டின் லூதர் கிங் அதை சொல்கிறார், எனக்கு ஒரு கனவு இருக்கிறது, வெள்ளை நிற குழந்தையும் கருப்பு நிற குழந்தையும் ஒன்றாய் சேர்ந்து படித்து விளையாடும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று மார்ட்டின் லூதர் கிங் சொல்கிற போது அந்த நீக்ரோக்களுக்கான அடிமை முறை இருந்தது. கருப்பின குழந்தையும் வெள்ளையின குழந்தையும் ஒன்று சேர்ந்து விளையாட முடியாது, படிக்க முடியாது. அங்கே மனிதர்கள் விற்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த மனிதர்கள் விற்கப்பட்டு கொண்டிருந்த இடத்தில் மார்ட்டின் லூதர் கிங்குக்கு உந்து சக்தியாக இருந்தவர் காந்தி, காந்திக்கு உந்து சக்தியாக இருந்தவர் சுவாமி விவேகானந்தர். நீங்கள் தாகூரை அறிவீர்கள். பையன் சொன்னான் முழுக்குமே, நாங்கள் போய் பாகிஸ்தானில் ஆபரேஷன் சிந்தூரை செய்தோம்.
லாகூர் போகிற போது தாகூர் எழுதிய தேச விடுதலை பாடல்களை பாடிக்கொண்டிருந்தோம். 1971இல் இந்திய பாகிஸ்தான் போர் நடக்கிற போது கண்ணதாசன் எழுதிய பாடல் இதுதான், சந்தடி சாக்கில் வந்த பாகிஸ்தான். தாகூர் எழுதிய பாடலை கொண்டு வீரர்கள் லாகூருக்கு போகிறார்கள். முழுக்கும் சில நகரங்களையெல்லாம் சொல்லிவிட்டு சொல்கிறார், சிந்துவை கடந்து போகிற போது பந்தடியை அடிக்கிற மாதிரி பந்தடியை அடித்துவிட்டு வந்த இராணுவ வீரர்களின் வெற்றிக்காக நாம் தலைவணங்குவோம். அந்த செந்தூரத்திற்காக வீரர்கள் சிந்திய இரத்தத்தின் செந்தூருக்காக நாம் வணக்கம் சொல்லுவோம் என்று 71இல் எழுதிய அந்த கண்ணதாசனின் பாடல் இன்றைக்கும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்து பார்க்கலாம். அதே வார்த்தை சிந்தூரம் வருகிறது முழுக்குமே. தாகூர் சொல்கிறார் முழுக்குமே, தாகூர் முழுக்குமே எழுதி வைத்திருக்கிறார், இந்தியாவை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் விவேகானந்தரை படிக்க வேண்டும், விவேகானந்தரை புரிந்து கொள்ள வேண்டும். யார் இந்த தாகூர்? இந்தியாவிற்கு நோபல் பரிசு அள்ளி கொடுத்தவர். ஆரம்பத்தில் விவேகானந்தரின் வாழ்க்கையும் தாகூரின் வாழ்க்கையும் ஏறத்தாழ ஒரே மாதிரி தான் இருந்தது. எப்படி என்றால், விவேகானந்தர் இந்த ஆங்கில சைக்காலஜியில் சொல்கிற போது என்று சொன்னால் ஹைப்பர் ஆக்டிவ் பாய். அவங்க அம்மாவே ஒரு முறை புவனேஸ்வரி தாய் சொல்கிறார், அவங்க அப்பா ஒரு பெரிய அட்வொகேட், ஒரு பெரிய வழக்கறிஞர். அவங்க அம்மா சொல்கிறார், எனக்கு ஏதோ ஒரு பேய் தான் வந்து பிறந்திருக்கிறது என்று ஒரு புவனேஸ்வரி தாய் ஒரு இடத்தில் எழுதியே வைத்திருக்கிறார். அதை போல எந்த புத்திசாலித்தனமும் இல்லாமல் குறும்புகளையே செய்து கொண்டிருந்த அந்த தாகூரின் பாட்டி, அவருடைய அப்பாவின் அம்மா ஒரு முறை சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், அவர்கள் குடும்பத்தில் பிறந்த அனைத்து உறுப்பினர்களும் ஏறத்தாழ ஏதாவது ஒரு துறையில் மிகச்சிறந்த வல்லுநர்களாக இருந்தார்கள். சிறிய வயதிலேயே தாகூர் தான் மிகப்பெரிய ஆர்வமற்று விளையாட்டுகளில் ஆர்வமுடைய ஒரு பையனாக, ஒரு குறும்புக்கார பையனாக இருந்தார். அதனால் அவர் சொன்னார், எல்லோரும் நன்றாக வருவார்கள், இவன் மட்டும் ஒன்றுக்கும் ஆகாமல் போவான் என்று சொன்னார்கள். இன்றைக்கு தாகூரின் குடும்பத்தில் ரவீந்திரநாத் தாகூரை தவிர வேறு யாராவது பெயர்களை சொல்லுங்கள் பெரியவர்களே, இல்லையா? முடியவில்லை. இப்படி புவனேஸ்வரி தாய் அழுது கொண்டு சொன்ன பெயர்தான் எனக்கு பேய்தான் பிறந்திருக்கிறது என்று சொன்னால், தாகூர் என்கிற மாமனிதன் 1905இல் வங்கப்பிரிவினை வந்தபோது சர்ப்பட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு ஆங்கில அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் எழுதிய ஆங்கில வார்த்தைகள் ஒரு கவிதைக்கு இணையாக இருந்தது. ஆங்கிலத்து நாடுகளில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதை போன்ற திட்டி எழுதிய கடிதம். ஒரு திட்டணும்னா எப்படி எழுதுவீங்க? திட்டணும்னா எப்படி எழுதுவீங்க? இன்சொல் போட்டு எழுதுவீங்களா? இன்சொல் இருக்குமா? வன் சொல் வருமா? வன் சொல் வரும். அப்புறம் இன்னாச்சொல் வரும். திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி இன்னாச்சொல் வரும். ஆனால் ஆங்கில இலக்கியத்தில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தாகூர் எழுதிய ஆங்கில அரசாங்கத்திற்கு எதிராக, வங்க பிரிவினைக்கு எதிராக எழுதப்பட்ட அந்த கடிதத்தை இன்றைக்கும் ஒரு ஆங்கில இலக்கியத்தின் ஒரு கடித மாடலாக, மாடல் லெட்டர் என்று சொல்லி அந்த ஆங்கில மியூசியம், இங்கிலீஷ் மியூசியத்தில் பல இடங்களில் காப்பியை வைத்திருக்கிறார்கள். இங்கிலாந்தில் அந்த தாகூரின் கடிதம் இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த தாகூர் தான், என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த தாகூர் தான் விவேகானந்தரை பற்றி சொன்னார். இந்தியாவை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் விவேகானந்தரை பற்றி புரிந்து கொள்ளுங்கள் என்று எழுதி வைத்தார். அப்படின்னா விவேகானந்தர் துறவியா? Vivekanandar is a poet. வங்கத்திலும் ஆங்கிலத்திலும் மிக அழகான கவிதைகளை எழுதியவர். வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் என்கிற ஒருவரை அவர் சமகாலத்தில் வாழ்ந்தவர். அவருக்கு வில்லியம் வேர்ட்ஸ்வர்த், அந்த வார்த்தையை பிரித்து படித்து பாருங்க. வேர்ட்ஸ் ஒர்த் என்ன அர்த்தம்? தமிழில் கேட்டால் இங்கிலீஷில் சொல்கிறீங்க, இங்கிலீஷில் கேட்டால் தமிழில் சொல்லுங்கள். மதிப்புள்ள வேர்ட்ஸ் ஒர்த் என்றால் வில்லியம், அந்த வார்த்தை விட்டுருங்க, அது ஆங்கில வார்த்தை, அவருடைய பெயர் வார்த்தை. பெயருக்கு விளக்கம் பெரும்பாலும் சில நேரங்களில் சொல்லலாம், பெயருக்கான காரணம் சில இடத்துல சொல்ல முடியாது. வேர்ட்ஸ் ஒர்த், ஒர்த்தான வார்த்தைகளை வைத்து, ஒர்த்தான வேர்ட்ஸ்களை வைத்து கவிதை எழுதியவர். அவர்தான் சொன்னார், a child is a father of a man. A child is a father of a man. என்ன அர்த்தம்? A child is a father of a man. ஒரு மனிதனின் தகப்பன் குழந்தை, என்ன அர்த்தம்? இப்படி ஒற்றை எந்த வார்த்தைகளில் எடுத்துக்கொண்டாலும் வேதாந்தமும் சித்தாந்தமும் கலந்திருக்கிற கவிதைகளை வங்க மொழிகளிலும் ஆங்கில மொழிகளிலும் விவேகானந்தர் எழுதினார் என்பதற்கு ராமகிருஷ்ண மடம் எழுதிய புத்தகங்களில் அந்த கவிதைகள் இருக்கிறது. ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? எந்த வார்த்தையை பயன்படுத்தினாலும் ஒரு கவிஞனாகவே அந்த வார்த்தையை விவேகானந்தர் பயன்படுத்தி இருக்கிறார். பலவீனத்திற்கான பரிகாரம் பலவீனத்தை குறித்து ஓயாது சிந்திப்பதில்லை, மாறாக பலத்தை பற்றி சிந்திப்பதுதான். இதை விட ஒரு பஞ்ச் ஸ்டேட்மெண்ட் எங்கே சொல்கிறது? பஞ்ச் ஸ்டேட்மெண்ட் எங்கே சொல்கிறது? Arise, awake and stop not till the goal is reached என்று சொல்கிற போது, எழுமின் விழுமின் குறிசாரும் வரை நில்லாது செல்மின் என்கிற வார்த்தைகளுக்கெல்லாம் அது வார்த்தையா கவிதையா? வார்த்தையா கவிதையா? ஒரு துறவிக்கான அடையாளம் வாழ்வே மாயம் என்று சொல்வதும் வாழ்வே மாயை என்று சொல்வதும் இந்த உடம்பும் உள்ளமும் வாழ்க்கையும் மாயத்தின் பிடியில் சிக்கியிருக்கிறது என்று சொல்வதும் தானே ஒரு சாமியாரின் அடையாளம், துறவியின் அடையாளம். எந்த இடத்திலாவது ஒரு கோழைத்தனமான வார்த்தை, ஒரு கம்பீரம் குறைந்த வார்த்தை, ஒரு கம்பீரமற்ற ஒரு வார்த்தையை விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாரா, பேசியிருக்கிறாரா என்று கேட்டால் அப்படி எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட வார்த்தைகளை கையாண்ட, வார்த்தைகளை கவிஞராக உபயோகப்படுத்திய, வார்த்தைகளை கம்பீரத்தை நிலைத்து விட்டு நிறுத்திவிட்டு தீர்க்க தரிசனத்தோடு பேசிய ஒரு மாமனிதன் இன்றைக்கு வரை விவேகானந்தரை போல ஒரு கவிஞரும் இல்லை என்று எழுதி வைத்துவிட்டு போகலாம். மேக்ஸ் முல்லர் என்கிற பெயரை கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? மேக்ஸ் முல்லர் யார்? இந்த மேக்ஸ் முல்லர் உலகத்தின் தத்துவ அறிஞர்களால் அறிஞர் என்று உலகமெங்கும் பாராட்டப்பட்ட ஒரு ஜெர்மானிய அறிஞனின் பெயர் மேக்ஸ் முல்லர். அந்த மேக்ஸ் முல்லர் இந்தியாவை பற்றி சொல்கிற போது, விவேகானந்தரை சொல்லி எடுத்து வைத்துவிட்டு சொல்கிற போது சொன்னான், உலக பண்பாட்டு வரிசையில் கலாச்சாரத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் விவேகானந்தர் பேசிய எழுதிய வாசகங்களை படிப்பது ஒன்றுதான் ஒற்றை வழி என்று எழுதி வைத்தவனின் பெயர் மேக்ஸ் முல்லர். இந்தியாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? உலகத்தின் அனைத்து சமயங்களின் சாரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அனைத்து சமயத்தின் சாரங்கள் மட்டுமல்ல, பண்பாடு கலாச்சார ஒப்பீடுகளை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் விவேகானந்தரிடத்தில் வர வேண்டும் என்று மேக்ஸ் முல்லர் எழுதி வைத்தான். அந்த மேக்ஸ் முல்லரின் மொழியில்தான், அந்த ஜெர்மானிய மொழியில்தான் ஏகப்பட்ட டெக்னாலஜிகள் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். அது எங்கிருந்து போனது? இந்தியாவிலிருந்து போனது. ஏறத்தாழ ஒரு 1500 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆப்ரேஷன் என்று நாம் சொல்கிறோம் இல்லையா, அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை முகத்தில் இருக்கு இல்லையா, பிளாஸ்டிக் சர்ஜரி சொல்கிறாங்க இல்லையா, பிளாஸ்டிக் சர்ஜரி செய்கிற முறையை நன்றாக அறிந்து அதை செய்து காட்டிய ஒரு பெருமைக்குரிய பெருமகனின் பெயர் சுஸ்ருதர். பிளாஸ்டிக் சர்ஜரி ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்திய நாட்டில் இருந்தது. நம்ப முடியுதா நமக்கு? முடியாது. எப்படி முடியும் நமக்கு? ஏனென்றால் இப்பொழுது சொல்வதற்கும் இந்த நம்முடைய பழம்பெரும் பாரம்பரியங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற கடமையில் அந்த தாகூர் நின்றபோது தான் அந்த தாகூர் சொன்னார், முழுக்குமே இந்த வங்க தேசத்தில் நான் பிறந்ததற்காக பெருமைப்படுகிறேன், ஏனென்றால் சமகாலத்தில் விவேகானந்தரும் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னார். காந்தியை பற்றி சொன்னீங்க இல்லையா? சரி, நீங்கள் இன்னொருத்தரை பாருங்க. உங்களுக்குமே இந்த வார்த்தை வளங்களை எங்கே இருந்து கற்றுக்கொண்டேன் என்று சுபாஷ் ஒரு இடத்தில் எழுதுகிறார். யார் இந்த சுபாஷ் சந்திரபோஸ்? ஜெய்ஹிந்த் என்கிற வாசகத்தை வடிவமைத்த சுபாஷ் சந்திரபோஸுக்கும் விவேகானந்தருக்கும் ஒரே மாநிலம்தான் வங்கம். இவர் கட்டக், இப்போ கட்டக் ஒரிசால இருக்கு சுபாஷ் சந்திரபோஸோட இதுக்காக முழுக்குமே. இவரைப் போலவே அவருடைய தந்தையும் ஒரு வழக்கறிஞர். யாரோட தந்தை? சுபாஷ் சந்திரபோஸ்க்கும் விவேகானந்தர் அவங்க ரெண்டு பேரும் வழக்கறிஞர்கள். முழுக்குமே கல்லூரி காலங்களில் பேராசிரியர்கள் வகுப்புகளிலேயே இந்தியாவை பற்றியும் இந்திய தலைவர்களை பற்றியும் இந்திய பழக்க வழக்கங்களை கலாச்சாரங்களை பற்றியும் குறை சொல்லி தெரிந்த போது அதை நேருக்கு நேராக நின்று எதிர்த்த ஒரு மனிதர்கள் ஒருவர் விவேகானந்தர். ஸ்ட்ரைட்டாக அந்த இங்கிலீஷ் ப்ரொஃபஸர்கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது என்று சொல்பவர். அதே மாதிரி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸும் அந்த வங்காளத்தில் முழுக்கவுமே கல்லூரி பிரசிடென்சி காலேஜில் படிக்கிற போது இந்தியர்களை பற்றி, இந்திய கலாச்சார பழக்க வழக்கங்களை பற்றி மிக குறையாக கேலியாக கிண்டலாக செய்த போது இப்படியெல்லாம் நீ செய்துவிடக்கூடாது, பேசிவிடக்கூடாது என்று சொல்லி அந்த ஆங்கில பேராசிரியரின் சட்டையை பிடித்து கேள்வி கேட்டவர் முழுக்குமே.
எப்படி வந்தார் தெரியுமா? அவருடைய அந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கும். நீங்களெல்லாம் நியூரோ சயின்ஸ் என்கிற விஷயத்தை பேசுகிறீர்கள். எப்படி நியூரோ சயின்ஸ் சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கையில், நேதாஜி சுபாஷ் சந்திரன் வாழ்க்கையில் ஒரு ஒருங்கிணைந்து போகிறது என்பதை இந்த சம்பவம் சொல்லும். எப்படியாவது மகனை ஐசிஎஸ் ஆஃபீஸர் ஆக்கிவிட வேண்டும் என்பது அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் அப்பாவிற்கு விருப்பம். எல்லா அப்பாவுக்கும் அந்த விருப்பம் இருக்கும், பையன் பண்ணுமில்ல. அப்பாவின் நாள் முடியாத விஷயங்களை எல்லாம் மகனிடத்தில் மகளிடத்தில் கொண்டு போய் சேர்த்தால் அவனுக்கு இஷ்டம் இருக்கணுமில்ல முழுக்குமே. நான் படிக்க மாட்டேன் என்று சந்திரபோஸ் சொல்கிற போது நீ படித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி நீ படிக்கப் போகிற போது ஏறத்தாழ 2 ஆண்டுகள் படிக்க வேண்டிய அந்த படிப்பை லண்டன் போய் தான் படிக்கணும். படிக்கிற விஷயத்தை இவங்கெல்லாம் முடிவு பண்ணி டெசிஷன் எடுத்து போய் சேருகிற போது ஒரு 3-4 மாதம் முடிஞ்சு போச்சு. 4 மாதம் முடித்த பின்னால் மீதி இருக்கிற 1.5 ஆண்டுகள் ஏறத்தாழ 4-5 மாதம் முடிஞ்சாலும் ஏறத்தாழ ஒரு 15 மாதத்துக்குள்ளே அந்த படிப்பை படித்து முடித்து விடுகிறார். முடித்த பின்னால் இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி யூபிஎஸ்சி தேர்வில் ப்ரிலிமினரி, மெயின்னு, குரூப் டிஸ்கஷனு, அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ இருந்தது இல்லையா? அதே மாதிரி அந்த பர்சனல் இன்டர்வியூ இருந்தது. ஆங்கிலேயர்களிடத்தில் போய் அவர் முன்னாடி உட்கார்கிறார். உட்கார்கிற போது ஆங்கிலேயர்கள் எப்படியாவது இந்த பயலை ஃபெயிலாக்கிவிட வேண்டும் என்று ஆசை அவர்களுக்கு. கேள்வியை கேட்கிறார்கள், நீ எதற்காக ஐசிஎஸ் படிக்க வந்திருக்கிறாய்? என் தந்தையின் விருப்பத்திற்காக வந்திருக்கிறேன். உனக்கு படிப்பதில் விருப்பம் இல்லையா? எனக்கு ஐசிஎஸ் படிக்க என் தந்தையின் பெயரை சொல்லி என் தந்தைக்காக படிக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறது தவிர ஐசிஎஸ் ஆஃபீஸராகி உங்களுக்கு ஊதியம் பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. உங்களிடத்தில் ஊதியம் பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. இதே விவேகானந்தர் சொல்வார் ஒரு இடத்துல முழுக்குமே. அந்த அதையும் நான் சொல்கிறேன், விருப்பம் இல்லை. அப்படி என்றால் உங்களுக்கு எதிராக மக்களை திரட்டி இராணுவத்தை அமைத்து உங்கள் ஆட்சியை எங்கள் இந்தியாவிலிருந்து தூக்கி எறிவதற்காக நான் என்னுடைய தேசத்திற்கு பணியாற்றப் போகிறேன் என்று சொன்ன ஒரு மகத்தான மனிதனின் பெயர் சுபாஷ் சந்திரபோஸ். அந்த சுபாஷ் சந்திரபோஸிடத்தில் தான் அந்த இன்டர்வியூ கமிட்டி ஒரு கேள்வியை கேட்டார்கள். அந்த கேள்வி என்ன தெரியுமா? What is the difference between the station master and the school master? புரிஞ்சுதாங்கன்னு என்னென்னு? ஸ்கூல் மாஸ்டருக்கும் ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. விவேகானந்தர் எவ்வளவு வேர்ட்ஸ்வர்த்தை போல ஒர்த்தான வேர்ட்ஸ்களை சேர்த்தெழுதி விவேகானந்தரின் கவிதைகளை, விவேகானந்தரின் வாசகங்களை படித்த அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அந்த இன்டர்வியூ கமிட்டியில் சொன்னார், station master minds the train, whereas the school master trains the mind என்று சொன்னார். என்ன விளக்கம்? Station master minds the train, whereas the school master trains the mind. மனதை, மூளையை, ஆன்மாவை நன்றாக பக்குவப்படுத்துகிற, ட்ரெயின் செய்கிற ஒரு மனிதனுக்கு பெயர் ஆசிரியர். மனதில் ட்ரெயின் வருகிறதா போகிறதா என்று நினைத்துக் கொள்வரின் பெயர் ஸ்டேஷன் மாஸ்டர். உங்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா? இந்த பதிலை சொன்னவுடன் இன்டர்வியூ கமிட்டியில் இருந்த அந்த 3 நபர்களுக்கும் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அவரை பாஸ் செய்வதை தவிர. அவன் கேட்ட ஒரே கேள்வி இதுதான், எதுக்கு பாஸ் பண்ண வைக்கணும்னா? இந்த கேள்வி ஏதாவது ஐசிஎஸ்சியில் தேவை இருக்கா? இந்த கேள்வி வச்சுட்டு என்னத்தை பண்ணுறது? இங்கே வந்து எதுக்காக ஆகுமா? ஆகாது இல்லையா? ஆனால் ஒரு பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் ஐசிஎஸ் படிக்க வந்த இந்திய மாணவனிடத்தில் கேட்ட கேள்வி இதுதான். ஆனால் அந்த கேட்ட கேள்விக்கு எதிர்வினையாற்றிய அந்த சுபாஷ் சந்திரபோஸ் வெளியே வந்து எழுதினார். எப்படி இந்த வார்த்தைகளின் சிக்கனத்தில் ஒரு கவிதையைப் போல உங்களுக்கு எழுத முடிந்தது என்று கேட்டால், வங்கத்தில் கவிதை எழுதிய சுவாமி விவேகானந்தரை படித்தேன், அந்த இடத்தில் நினைத்து கொண்டேன், என் மனதிற்கு வந்தார், நேர்பட எதிர்த்து நில் என்கிற வாசகம் எனக்கு புரிந்தது, நான் இந்த பதிலை சொன்னேன் என்று எழுதி வைத்த மகத்தான மனிதனின் பெயர் சுபாஷ் சந்திரபோஸ். இதை சொல்லிக் கொடுத்தது யார்? அவருக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? விவேகானந்தர். விவேகானந்தரின் வங்க கவிதைகள் அவ்வளவு அருமையாக இருக்கும். அவர் 5-6 ஆங்கில கவிதைகள் எடுத்து படித்து பார்த்தால் இன்னும் புரியாது. ஏனென்றால் நமக்கு ஆங்கிலம் தெரியாது. அந்த ஆங்கில கவிதைகளை படிக்கிற அளவுக்கு தெரியாது. விவேகானந்தர் அந்த நாட்டில் வருகிற ஒரு கவிதையை I love you என்று முடித்திருப்பார். I love you எழுதியிருக்கார் விவேகானந்தர். I love அவன் உடனே அப்படியா, இந்த துறவிக்கு இந்த வேலையெல்லாம் வேணுமா என்று கேட்கிற போது அந்த கவிதையின் முதல் வாசகம் இப்படி ஆரம்பிக்கும். My dear sister என்று சொல்லிவிட்டு இந்த ஹெவன் ஹெல் என்றால் எல்லாவற்றையும் பேசிவிட்டு கடைசியாக அந்த கவிதையை முடிக்கிற போது I love என்று எழுதுவார். நான் இன்றைக்கு சொல்கிறேன், உலக கடித இலக்கியத்தில் ஒரு சகோதரிக்கு I love you என்று எழுதி அவளுக்கு தேவையான மன ஆறுதலையும் அவளுக்கு தேவையான நம்பிக்கையும் அவளுக்கு தேவையான உற்சாகத்தையும் கொடுத்த வரிகளில் மிக முக்கியமான கவிதை சுவாமி விவேகானந்தருடையது என்பதை நாம் எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கோர்ட்டுக்கு போகணும்னு சொன்னீங்களா கண்ணா? 2 பேரும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகணும்னு சொன்னீங்கல்ல, நான் கவனிங்க சரியா? ஒரு நாள் ஒரு வழக்கு நீதிமன்றம் இருக்கு இல்லையா? நீதிமன்றம் என்ன புரியுதா? என்னதுமா அது? ஜட்ஜ்மெண்ட்டு. அப்பவும் இங்கிலீஷ் தான் வரணும், ரைட்டா? நீதிமன்றம்னா என்னது? கோர்ட்டு. அப்புறம் இந்த ஃபுட் கோர்ட்னு எழுதி வைக்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? டேய், இங்கிலீஷ் கிரகத்தெல்லாம் இப்படியெல்லாம் எழுதாதீங்கடா என்று சொல்வதற்கு நம்ம ஆள் இல்லை. கோர்ட்டுக்கும் கோர்ட் என்று பெயர், ஃபுட்டுக்கும் கோர்ட் என்று. அங்கேயும் சண்டை நடக்குமே என்னமோ தெரியல. கத்தி வைத்து அந்த கரணியை வைத்து சார்புவதால் அதற்கு ஃபுட் கோர்ட் என்று பெயர் வைத்தார்களா என்று எனக்கு தெரியவில்லை, ரைட்டா? முழுக்குமே அந்த வழக்கு மன்றத்தில் ஒரு வழக்கு நடக்கிறது. ஒரு 24, அந்த 24 நம்பர் என்ன? ஆப்ரேஷன் சிந்தூரில் எத்தனை பேர் இறந்து போனாங்க? 26 பேர்.
24 சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான ஒரு வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஜட்ஜாக இருப்பவர் ஆங்கில ஜட்ஜ், இங்கிலீஷ் பிரிட்டிஷ் ஜட்ஜ். வழக்கிற்காக அந்த வழக்கறிஞர் வாதாடி கொண்டிருக்கிறார். வாதாடி கொண்டிருக்கிற போது ஒரு சிப்பந்தி உள்ளே வந்து, சிப்பந்தினாரு எங்கே வருதுன்னு பாருங்க. சிப்பந்தினாரு பணியாளர். பணியாளர்னா வேலை செய்வார். அப்படின்னா என்ன வேலை செய்வார்? என்ன வேலை செய்வார்? குமாஸ்தா. குமாஸ்தானா உனக்கு புரியுதா கண்ணா? குமாஸ்தானே நம்ம அண்ணா அவங்க ஊர் அவங்க வயசுக்கு லாங்குவேஜ் பேசிட்டு இருக்கார். குமாஸ்தானா பியூன். புரியுதா பாப்பா? பியூன்னா போதுமா? புரியுதா? சிப்பந்தி பணி. பாப்பா புரியுறது தான் சொன்னேன், ரைட்டுங்களா? முழுக்கம் புரிகிறதா? இந்திய நாட்டில் முழுக்கவுமே ஆங்கிலத்து அவனுடைய தாய்மொழியில் சொல்கிற ஒரு வார்த்தைக்கு கூட ஆங்கிலத்துக்கு இணையாக ஒரு வார்த்தையை சொன்னால்தான் புரிகிறது என்று சொன்னால் நீ இந்தியனா பிரிட்டிஷ்காரனா? நீ உடலால் இந்தியன், நீ உள்ளத்தால் பிரிட்டிஷ். அதுதான் அர்த்தம். எத்தனை ஆண்டுகள் தாக்கத்தை இந்த கல்வி முறை ஏற்படுத்தி இருக்கிறது தெரிகிறதா? எத்தனை ஆண்டுகள் தாக்கத்தை. போய் எத்தனை நாள் ஆச்சு? 75 வருஷம் ஆச்சா அவங்க போய்? அதுக்கு 300 வருஷம் 350 முடிஞ்சு போச்சா? அதற்கு முன்னால் ஔவை என்று ஒரு கிழவி இருந்தால், சாதி இரண்டொழிய வேறில்லை என்று சொன்னால் என்று ஔவை சொல்லிய ஔவை தமிழ் மகள் சொல்லிய சொல்லை கேட்போம். யாரா உயர்ந்தவர் யாரா தாழ்ந்தவர் என்று கேட்டால் எழுதி வைத்தால் நீதி மதி நிறைய அன்பு உடையோர் மேலோர். இப்போ மற்றவங்களாம் வேறோர். கீழோர் என்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தவில்லை. நீதி மதி நிறைய அன்புடையவர்கள் தான் மேலோர், மற்றவங்களாம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ரைட்டா? இந்த கோர்ட்டுக்கு போவாங்க. அப்போது ஒரு சிப்பந்தி வந்தார், பியூன் வந்தார். ரைட்? அப்படி சொன்னதான் புரியுது. பியூன் உள்ளே வருகிறார், ஒரு துண்டுச்சீட்டை கொண்டு வருகிறார். அந்த துண்டுச்சீட்டை வாங்கி அந்த வழக்கறிஞர் படித்து விட்டு கோட் போட்டிருப்பாரா? என்ன கோட்டு? Black coat. சரி, பிளாக் கோட்டை பையில் வைத்துக்கொண்டு அவர் பையில் வைத்துக்கொண்டு மறுபடியும் வழக்கு மன்றத்துக்காக பேசி கொண்டிருக்கிறார். ஜட்ஜ் அந்த நீதிபதி இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார். வழக்கு முடிகிறது. அந்த வழக்கு முடிகிற போது ஜட்ஜ்மெண்ட் டெலிவர் ஆகிறது. முழுக்க என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த வழக்கில் அந்த 24 சுதந்திர போராட்ட வீரர்களும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் குற்றவாளிகள் என்று கருதி வழக்கு போடப்பட்டவர்கள். அவர்கள்லாம் ஜெயிச்சிடுறாங்க. முழுக்க வழக்கு தள்ளுபடி ஆகியவர்கள் விடுதலை ஆகிறார்கள். வெளியே வந்த பின்னால் அந்த நீதிபதி இறங்கி வந்து அந்த வழக்கறிஞரிடத்தில் கேட்கிறார், நீங்கள் பேசிக்கொண்டிருந்த போது உங்களுக்கு ஒரு துண்டுச்சீட்டு வந்ததே, என்னவென்று தெரிகிறதா? என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா? ஒரு நிமிடம் உங்கள் முகத்தில் ஒரு கலக்கம் தெரிந்தது, என்னவென்று நான் தெரிய ஆசைப்படுகிறேன் என்று அந்த நீதிபதி சொல்ல, சற்றும் கலங்காத அந்த மனிதன் சொன்னான், ஒன்றுமில்லை, என்னுடைய மனைவி இறந்து விட்டாள் என்று செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னார்.
வல்லபாய் பட்டேல். ஐயா சொல்கிறார் இல்லையா, அந்த மனிதர் யார் என்று கேட்டால் 500 சமஸ்தானங்களுக்கும் மேலாக இந்தியாவில் பிரிந்து கிடந்த அந்த இந்தியாவை ஒற்றுமைப்படுத்திய இந்தியாவின் இரும்பு மனிதன் சர்தார் வல்லபாய் பட்டேல். இதையே நிறுத்திவிட்டு அவன் கேட்டான், அந்த ஆங்கில ஜட்ஜ் கேட்டார், ஏன் நீங்கள் உங்கள் மனைவி இறந்திருக்கிறார் என்று தெரிந்தும் இந்த வழக்கை நாளைக்கு ஒத்தி வைத்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு ரிக்வஸ்ட் ப்ளீ போட்டிருந்தீங்கன்னா நான் தள்ளி வைத்து விட்டு போயிருப்பேனே, ஏன் இதை நீங்கள் தொடர்ந்து நடத்தினீர்கள், உங்கள் மனைவி மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா என்று கேட்டான். நீங்கள் நான் இருந்த என்ன பதில் சொல்லியிருப்போம்? பட்டேல் சொன்னார், என் மனைவி இறந்தது இறந்ததுதான், நான் போவதன் மூலம் அவள் உயிர் பெற்று வரப்போவதில்லை. ஆனால் நான் இந்த வழக்கு மன்றத்தில் நின்று உங்கள் முன்னால் பேசியதன் மூலம் 24 உயிர்களை நான் காப்பாற்றி இருக்கிறேன். 24 சுதந்திர போராட்ட வீரர்களை நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு சதிவலையில் அவர்கள் இல்லை என்பதை ப்ரூவ் செய்ததை விடவும் நான் என் மனைவியின் இறப்பு நிகழ்ச்சிக்கு உடனடியாக ஓடிப்போய் பார்ப்பதால் ஒன்றும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை என்று சர்தார் பட்டேல் சொன்னார். அந்த பட்டேலுக்கு ஊக்கசக்தியாக இருந்தவர் யார்? எப்படி இது விவேகானந்தர் சொன்னார், எப்படி சொல்கிறது? இரும்பாலான தசையும் உருக்கினாலான நரம்பும் அதனுள்ளே இதயத்தையும் வல்லமையாக கொண்டு வல்லமையோடு வந்திருக்கிற மனிதர்களை 100 இளைஞர்களை தாருங்கள், நான் இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார் இல்லையா? அந்த 100 இளைஞர்களை உருவாக்குகிற ஒரு ஒற்றை முயற்சியில் இந்த விவேகானந்தர் இளைஞர் சக்தி இயக்கம் இருக்கிறது என்று நாம் நிச்சயமாக சாட்சியம் சொல்லிவிட்டு போகலாம். அந்த பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் சொன்னார், இந்திய பாரம்பரியத்தின் கூறுகளில் இறப்பு என்பது எல்லாத்துக்குமே தான், இறப்பு என்பது இறப்புத்தான், மனைவியின் இறப்பு இறப்புத்தான். ஆனால் இந்த வழக்கு மன்றம் உச்ச ஸ்தாயில் போய்கொண்டிருக்கிற போது, சரியான சாட்சியங்கள் வந்து வைத்து விட்டிருக்கிற போது, இந்த இடத்தில் நான் பேசாமல் நாளைக்கு இது ஒத்தி வைத்து அட்ஜானாகி போய் நாளைக்கு அந்த ஜட்ஜும் மாறலாம், ஜட்ஜின் மனசும் மாறலாம், நான் இந்த வேகத்திலேயே அந்த வழக்கை எடுத்துவிட முடியாத சூழலும் கூட ஏற்பட்டுவிட்டு போகலாம். ஆனால் எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு நிகழ்ச்சி, take an idea and work for it என்று விவேகானந்தர் சொன்னார் இல்லையா? ஒரு வழக்கை, ஒரு செய்தியை, ஒரு கருத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அது முடிக்கிற வரை நான் நின்று பார்க்க வேண்டும் என்கிற ஐடியாவை எனக்கு ஏற்படுத்திய மகத்தான மனிதனின் பெயர் விவேகானந்தர் தான் என்று சர்தார் வல்லபாய் பட்டேல் சொன்னார்.